வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக கூட்டணிக்கு அச்சாரம் போட்ட விஜய், தமிழகத்தில் மும்முனை போட்டி களமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது கொள்கை எதிரான பாஜக, அரசியல் எதிரான திமுக இரண்டுமே தங்கள் எதிரி என்று விஜய் அடித்து கூறிவிட்டாரா? அதாவது பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்றும் கூறிவிட்டாரா? இதனால் அவர் எங்கே அதிமுக பக்கம் செல்கிறாரோ என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்தால், அதே சமயம் முதல்வர் வேட்பாளர் விவகாரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் எடுத்துள்ள முடிவுக்கு அதிமுக நெருடலாக மாறும் வாய்ப்பும் உள்ளதாக கூறப்படுகிறதா. அது தவெக அமையில் கூட்டணியும் திமுக பாஜகவுக்கு எதிராகத்தான் எப்போதும் இருக்கும் என்றும் அதில் சமரசம் என்று பேச்சுக்கே இடமில்லை. எதிரான பாஜகவுடன் நேரடியாக மறைமுகமாகவோ என்றைக்கும் கூட்டணி கிடையாது என்றும் தமிழ் தலைவர்களை வைத்துதான் பாஜக அரசியல் செய்வதை ஏற்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளாராம். அதாவது சுயநல அரசியல் லாபங்களிடையே பாஜகவில் கூடி குலைந்து கூட்டணி வைக்க தவெக ஒன்றும் திமுக அதிமுகவோ இல்லை. தவெக தலைமையில் அணியும் கூட்டணி எப்போதும் பாஜகவுக்கு எதிராகத்தான் இருக்கும் என்றும் கூறியுள்ளாராம். தான் அவர் கூறியதாவது, இதில் ஒரு இடத்தில் கூட அதிமுக என்ற வார்த்தையே இல்லை. இதனால் முக விஜய் கூட்டணி உருவாகிறதோ என்ற கேள்வி எழுந்துள்ள வண்ணமே இருக்கிறதா. ஏற்கனவே பக்கம் பாஜக அதிமுக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகமும் இணையப் போவதாக தகவல்கள் பரவி வருகிறது. நடந்து வந்ததாகவும் ஆகஸ்ட் இறுதிக்குள் இதில் முடிவெடுக்க டெல்லி விட்டு உள்ளதாகவும், அதாவது ஆகஸ்ட் இறுதிக்குள் ஆம் இல்லை என்ற முடிவெடுக்க வேண்டும் என்றால் அப்போது பணிகளை செய்ய என்பதால் இந்த நாள் குறுக்கிட்டதாம். விஜய் கூட்டணி கூட்டணிக்குள் கொண்டு வர உங்களிடம் மேலிடம் எடுக்கும் முயற்சி எந்த அளவுக்கு இருக்கிறது என்று பாடி கேட்க பாஜகவுக்கு தொடர்பில்லாத நபர்கள் மூலம் சில முயற்சிகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளாராம். முயற்சியில்தான் அடுத்த கட்டத்துக்கு நகரவில்லை. தற்போது விஜய் பற்றி யோசிக்காமல் இருக்கிறார் என்றும் நிச்சயம் அவரை நம் கூட்டணிக்குள் எங்கள் தேசிய தலைவர்கள் கொண்டு வந்து விடுவார்கள் என்றும் பகிர்ந்துள்ளாராம். விஜய்க்கு ஐம்பது தொகுதிகளுக்கு மேல் தரப்பட்டால் தரப்படாதும் என்றாலும் பேசி இருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறார். அதாவது இனி அதிமுக பாஜக கூட்டணி உடைத்து தமிழக வெற்றி கழகமுடன் கூட்டணி வைத்தால் வியப்பில்லை. ஆனால் இங்குதான் வேறு சில ஒரு சிக்கலும் எழுந்துள்ளதாம். அதே சமயம்தான் முதல் வேட்பாளர்கள் விவகாரத்தில் தமிழக வெற்றி கழகம் முடிவு எடுத்துள்ளது அதிமுகவுக்கு சிக்கலாக வாய்ப்பாக உள்ளதாம் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி முன்னதாக தவெக செயல் கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக விஜயும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மூலம்தான் அதிமுக பாஜக கூடன் கூட்டணி அமைப்பு நிராகரிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மெகா கூட்டணி அமைக்க பாஜக திட்டமிட்டு வந்த நிலையில் அந்த கூட்டணியில் தவெக இணையாது என தெரிகிறதா. அதிமுகவுடனும் இதனால் கூட்டணி அமைக்க வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கும் என்று மக்கள் மத்தியில் பேசப்படுகிறதா. இதனால் என்னவோ தமிழ்நாட்டில் மும்மணி போட்டிக்களம் உருவாக வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டு வருகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.